அடுத்து நம்ம பைபிளுக்குள்ள போவோம். ஸ்திரீகளை பற்றிலாம் முன்னால் சொன்னாங்க, பெண்களை எந்த அளவுக்கு பைபிள் கண்ணியப்படுத்துதுன்னு. அது தொடர்பான வசனங்களை தான் படிக்க இருக்கிறோம். மன்மத பாட்டு அதிகாரம் 8. சாரி, என் கண்ணுக்கு அது மன்மத பாட்டுன்னு தெரியுது, உன்னத பாட்டு. உன்னத பாட்டு அதிகாரம் 8 வசனம் 1 பார்த்தீங்கன்னா, எந்த அளவுக்கு இதில் வந்து இறைவார்த்தைகள் என்று சொல்வதற்கு தகுதியே இல்லாத ஒன்று தான் பைபிள். அதை நிரூபிக்கிற வகையில் இதில் உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் இருக்கு. யாரோ ஒரு காதலன் ஒரு காதலியை பார்த்து படிக்கிறான். எப்படியா இருக்குதா, நீ என் உடன்பிறப்பாக இருக்கக்கூடாத, கூட பிறந்த தங்கச்சியா இருந்திருக்க கூடாதா? பாருங்க, ஒரு காதலன் தன் காதலியை பார்த்து படிக்கக்கூடிய வார்த்தையா இது? நீ என் உடன்பிறப்பாக இருக்கக்கூடாதா? என் அன்னையிடம் பால் குடித்தவராய் இருக்கலாகாதா? என் தாயோடு நீ பால் குடிச்சு எனக்கு நீ தங்கியா இருந்திருந்தா ரொம்ப வசதியா போயிருக்குமே. எதுக்கு எதுக்கு வசதி?
வீட்டுக்குள்ளே வச்சு
ஜல்சாவுக்கு தான், வேற எதுக்கு? பச்சையாக என் தெருவில் எங்கே கண்டாலும் நான் உம்மை முத்தமிடுவேன், அப்போது எவருமே என்னை இகழ மாட்டார். வெறும் காதலியா போய் முத்தம் போட்டோம்னா ரெண்டு பேரையும் பிடிச்சி அடிச்சு துவைச்சிருவாங்க. என் உடன் பிறந்த தங்கையாக நீ இருந்திருந்தால் தெருவில் போகும்போது வரும்போதெல்லாம் உன்னை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுப்பேன், எவனுமே என்னை எதுவுமே சொல்ல இயலாது. இது கடவுளுடைய வார்த்தையா? இதுதான் நித்திய ஜீவனுக்குரிய வழியா? மதிப்பிற்குரிய ஐயா அவர்கள் தம்முடைய வாதத்தை துவக்கும் போது பைபிள்ல நித்திய ஜீவன் அடைவதற்குரிய வழிகள் ஏராளம் சொல்லப்பட்டிருக்குங்கிறீங்கள, இதை படிச்சா நித்தியானந்த ஜீவன் அடைகிற மாதிரில இருக்கு.
பக்தி.
நித்திய ஜீவனுக்குரிய வழி சொல்லப்பட்ட மாதிரி தெரியல, நித்தியானந்தாக்கள் ஜீவன் அடைவதற்குரிய வழிமுறைகள் தான் இதுல சொல்லப்பட்டிருப்பதை உணர்றோம். அதே மாதிரி அடுத்தடுத்து படிக்கிறதுக்கெல்லாம் என்னால விளக்கம் சொல்ல இயலாது, விளக்கம் சொல்லக்கூடிய அளவுக்கு அது இல்லை. படிக்கும் போதே உங்களுக்கு பளிச்சுன்னு புரியும். எப்படி மனமூட்டிய, அதாவது அதுக்கப்புறம் அந்த காதலன் காதலியை பார்த்து சொல்ற மாதிரி, உன்னை என்னுடைய தாய் வீட்டுக்கு கூட்டு போவேன், எனக்கு கற்றுத்தந்தவளின் மனைக்குள் உன்னை கொணர்ந்திடுவேன், மனமூட்டிய திராட்சை ரசத்தை உமக்கு குடிக்க கொடுப்பேன், என் மாதுளம் பழச்சாற்றை பருகத் தருவேன்.
குடிக்க
என்னதெல்லாம் நான் விளக்கத்துக்கு தயாரா இல்லை. இது என்ன, இது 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 இறை வார்த்தை. இதை சொல்றதுனால மக்களுக்கு என்ன அறிவுரை, மக்களை எப்படி இது நல்வழிப்படுத்தும்?
பெண்களுக்கான எழுப்புதல் கூட்டம் அது.
நீங்க ஜெப கூட்டம் எழுச்சி கூட்டத்தில் இதை தான் படிச்சு எழுச்சி ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறீங்களா? பெண்களை எல்லாம் கூட்டி இந்த உன்னத பாட்டை படிக்க இயலுமா? அப்ப இந்த அளவுக்கு படுமோசமாக கொச்சையாக ஆபாசமாக. அதனுடைய 8ஆம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, நம்முடைய தங்கை சிறியவள், அந்த காதல் பாட்டுல வருது, உன்னத பாட்டுல, அவளுக்கு முளைகள் முகிழ்விக்கவில்லை, பெருசா இல்லை, சொல்லும்படியா இல்லை. எது எது கவலை பாருங்க, ரொம்ப வத்தி போயிருக்கிறாளே, ரொம்ப இழைச்சு போயிருக்கிறான்னு சொன்னா அது வேறு, அது ஒரு கவலை. முளைகள் முகிழ்விக்கவில்லை, பெருசா இல்லையே, ரொம்ப கவலையா இருக்குதே.
அது என்னுடைய தங்கை மாத்திரம் ஒரு பெரிய சுவராக இருந்திருப்பாரே, ஆனால் வெள்ளி அரணையே கட்டி வச்சிருப்போம், முளைகள் சிறுசா இருக்கு, நம்ம என்ன பண்ண, இப்படி கவலைப்படுறாராம். அதுக்கும் அந்த தங்கச்சி இவனை மிஞ்சிற ஆளா இருந்திருப்பா போல இருக்கு. அவ சொல்றா, நான் மதில் தான், நான் சுவர் தான், என் முளைகள் அதன் கோபுரங்கள். என்ன சிறுசா இருக்குங்கிறிய, ஒழுங்கா பார்க்காம சொல்லிக்கிட்டு இருக்கிறிய, நான் சுவர் தான், என்னுடைய முளைகள் அதன் மேல் எழும்பிய கோபுரங்கள். இது கடவுள் வார்த்தையா? இதை படிக்கிறதுனால மக்களுக்கு என்ன நன்மை? இதை படிக்கிறதுனால மக்கள் எப்படி நல்வழியில செலுத்தப்படுவார்கள்? இது மாத்திரம் இல்லை, இதற்கும் பதில் சொல்ல வேண்டும். இதில் எந்த ஒன்றை நீங்க ஏற்றுக்கொண்டாலும் பைபிள் இறைவேதம் இல்லை என்பது நிரூபணம் ஆயிடுச்சு. அடுத்து நம்ம நித்திய ஜீவன் அடைவதற்குரிய காதல் பாட்டுகளெல்லாம் முன்னால் சொன்னோம். அதில் இன்னும் சிலவைகள்லாம் இருக்குது. இனிமை மிகு பாடல் அதிகாரம் 7, கேட்கறதுக்கு ரொம்ப இனிமையாக தான் இருக்கும். அதிகாரம் 7 வசனம் 3லிருந்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, இறை வார்த்தையாம். என் காதலர் கதவு துளை வழியாக கையை விட்டார். என்னங்கிறத விளக்குங்க. என் நெஞ்சம் அவருக்காக துள்ளிற்று. கதவு துளை வழியாக கையை விடுறாரு, நெஞ்சம் துள்ளுது. எழுந்தேன் நான் காதலருக்கு கதவு திறக்க, என் கையில் வெள்ளை போலம் வடிந்தது, என் விரல்களில் வெள்ளை போலம் சிந்திற்று, தாழ்பால் பிடிகளில் கூட சிந்திற்று. காதலர் வந்து தாழ்பால கையை விடுறாராம், கதவு துளையில கையை விட்டாராம், திடீர்னு வெள்ளை போல சிந்துதான், கையில் விரல்ல சிந்துதான், தாழ்பால் கதவுகள் வரையிலும் சிந்துது. இதை எப்படி இறை வார்த்தை நீங்க வச்சிருக்கிறீங்க? நான் சாதாரண நியாயம் உள்ள ஒழுக்கத்தை விரும்பக்கூடிய கிறிஸ்தவ மக்களை பார்த்து கேட்குறோம். நீங்கள் ஒழுக்கத்தை உண்மையிலேயே விரும்பக்கூடிய மக்களாக இருந்தால் நல்வழியைத்தான் நீங்க விரும்புறீங்கன்னா இது கடவுளுடைய வார்த்தைன்னு சொல்லலாமா? எங்கேயோ ஒரு தடவை வெள்ளை போலம் சிந்திச்சுன்னா அது எதுக்கு தினந்தோறும் ஆலயங்களை சிந்திக்கிட்டு இருக்குது? இந்த வெள்ளை போலம் சிந்திய இறை வார்த்தை என்று நீங்கள் நம்பி இதை போய் எதுக்கு பைபிள் உங்களுடைய ஆலயங்களை உண்மையிலேயே உங்கள் ஆலயங்களை மதிப்பு மிக்கதுன்னு நினைக்கிறீங்களா இல்லையா? இறைவனை வழிபாடு செய்யக்கூடிய இடம்னு நினைக்கிறீங்களா இல்லையா? அங்கே இப்படிப்பட்ட அசிங்கங்கள் கொண்ட வார்த்தைகள் தேவையா? வெள்ளை போலம் சிந்திய வரலாறுலாம் எவன் கேட்டா? இதுல மக்களுக்கு என்ன படிப்பினை? ஒரு படிப்பினையும் இல்லை. ஒரு காதலன் காதலிக்கு எப்படி பாட்டு எழுதணும், அந்த படிப்பினை மாத்திரம்தான் இதுல இருக்குங்கிறத நம்ம விளக்கணும். அடுத்து இதெல்லாம் இறை வார்த்தையாம்.
அடுத்தது பாத்தீங்கன்னா ஐயா சொன்னார், எது எடுத்தாலும் 3000 வருஷத்துக்கு முன்னாடி அப்பவே எப்படி சொல்லியிருக்குது, 3000 வருஷத்துக்கு முன்னாடி அது அப்பவே எப்படி சொல்லியிருக்குது. இப்போ நம்ம வைக்கக்கூடிய இந்த சில ஆதாரங்கள் எல்லாம் மொத்தமா சேர்த்து கடைசியா சொல்வார். 3000 வருஷத்துக்கு முன்னாடியே செக்ஸ் கதை எழுதுவது எப்படி, செக்ஸ் வர்ணனைகள் செய்வது எப்படி என்றது பைபிள் முன்னாடியே சொல்லியிருக்குன்னு பெருமைப்பட்டாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. உன்னதப்பாட்டு 7வது அதிகாரம் நீங்க படிச்சீங்கன்னாக்கா, நான் பைபிள் தான் படிக்கிறேன், மறுபடியும் சொல்லிக்கிறேன், ஏன்னா படிக்காத சில பேருக்கு தெரியும். என்னடா பைபிள் வார்த்தை பண்ணி ஏதோ கண்ட புத்தகத்தை கொண்டாந்து படிக்கிறேன், நீங்க தப்பா நினைக்கக்கூடாது இல்லையா? ராஜகுமாரத்தியே, பாதை இழைச்சிட்ட உன் பாதங்கள் மிகவும் அழகாய் இருக்கிறது. உன் இடுப்பின் வடிவு விசித்திர தொழிற்காரின் வேலையாகிய பூஷணம் போல் இருக்கிறது. உன் தொப்புள் திராட்சரசம் நிறைந்த வட்ட கலசம் போல் இருக்கிறது. உன் வயிறு லீலி புஷ்பங்கள் சூழ்ந்த கோதுமை அம்பாரம் போல் இருக்கிறது. ஜீவ விருத்திக்கும் பக்தி விருத்திக்கும் என்னது நேர்வழி நடப்பதற்கும் பெரியவர்களுக்கும் சீரல். காலையில ரொம்ப ஆக்ரோஷமா சொன்னார், எல்லாத்துக்குமே இதுல இருக்குன்னு சொல்லிட்டு. இப்பா படிச்சு பார்த்தா அடேங்கப்பா சொன்ன மாதிரி இருக்கும் போல இருக்குது.
உன் இரண்டு ஸ்தனங்களும் வெள்ளிமானின் இரட்டை குட்டிகளுக்கு சமானமாய் இருக்கிறது. அடேங்கப்பா, பெருமைப்படுவாங்க. இதை பார்த்துதான் கவிஞர்களை இதுல இருந்து தான் மூலமே எடுத்தாங்க சொன்னாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது. உன் கழுத்து யானை தந்தத்தினால் செய்த கோபுரத்தை போலும், உன் கண்கள் எல்போனில் பத்ரபிம் வாசலண்டையில் இருக்கும் சூளங்களைப் போலும், உன் மூக்கு தமஸ்குவின் திசையை நோக்கும் லீபனோனின் கோபுரத்தை போலவும் இருக்கிறது. எல்லாம் கடவுள் அங்கிருந்து பக்தி விருட்சிக்கு கொடுத்ததுங்க. உன் சிரசு கர்மேல் மலையை போல் இருக்கிறது, உன் தலைமயிர் தம்பரமாய் இருக்கிறது. ராஜனுடைய காவணங்களில் மயங்கி நிற்கிறார். மனமகிழ்ச்சியை உண்டாக்கும் என் பிரியமே, நீ எவ்வளவோ ரூபவதி, நீ எவ்வளவோ இன்பம் உள்ளவள். உன் உயரம் பனைமரத் தொடுக்கு போலவும் உன் ஸ்தனங்கள் திராட்சை குலை போலவும் இருக்கிறது. உன் முளைகள் இரண்டும் அதன் குலைகளாம்.
வைரமுத்து தோத்து போயிட்டான் போல இருக்க,
உன் முளைகள் இரண்டும் அதை குலைகளாம். அப்புறம் ஏறி ஏறி பிடிப்பாராம். ஆமா, நான் பனைமரத்தில் ஏறி அதன் மடல்களை பிடிப்பேன். இப்பொழுதும் உன் குலைகள், உன் முளைகள் திராட்சை குலைகள் போலவும், உன் மூக்கின் வாசனை கீச்சிவிலி பழங்கள் போலவும், உன் தொண்டை என் நேசர் குடியிருக்கையில் மெதுவாய் இறங்குகிறது என்றும் உதடுகளை பேச பண்ணுகிறதுமான நல்ல திராட்சை ரசத்தை போல் இருக்கிறது.
விடமாட்டார் போல இருக்க, முடியாது போல இருக்கு, வேற ஒண்ணுமே இல்லையே உடம்புல,
எப்பா அங்க யாரும் சின்ன பையன் இருக்க மாதிரி தெரியும், கொஞ்சம் வெளியே அனுப்பு. 18 வயசுக்கு உள்ளதானே இருக்கீங்க எல்லாரும், ரைட் ஓகே இல்லையா, ரைட் அப்படிங்கிற மாதிரி எக்கச்சக்கமா இருக்குது. சாம்பிள் தான், இன்னும் நிறைய இருக்குது, நூத்துக்கணக்கில் வச்சிருக்க வரும் பின்னாடி.
வர்ணிக்கிறதுக்கு இனி உறுப்பே இல்லை போங்க.
இது இந்த கேவலம் எதுக்கு? இதைத்தானே கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். இதை உங்களுக்கு விளங்காதா? ஆபாசத்தை எல்லாம் வாசிச்சு காமிச்சா அதுக்கு ஒன்றும் வாயை திறக்க காணாம். முளைகள் இரண்டும் குலைகள் இருக்கே, இதை வேணா ஒரு SMS அனுப்புனா செருப்பாலே அடிப்பானா இல்லையா? பின்னாடி உன்னத பாட்டு 8:1 விட்டுருவீங்களா? அப்ப சொல்லணுமா இல்லையா?
ஒன்று ரெண்டுக்கு பதிலுங்கிற பேர்ல உளறிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த உளறல் கூட உன்னத பாட்டுக்கு வரவே மாட்டேங்குது, இனிமே மிகி பாடலுக்கு வரவே மாட்டேங்குது. அதை பத்தி வாயவே திறக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப அது இறைவேதம் என்று நம்பினால் அதை நாங்கள் இப்படி விமர்சிக்கும் போது உரிய பதிலை சொல்ல வேண்டியதுதானே. மற்ற விஷயங்களுக்கு உளர்ற மாதிரி ஒரு உன்னத பாட்டுக்கு ஏதாவது ஒரு உளறல் விட வேண்டியதுதானே. ஒண்ணுமே இல்லைங்கிறத அந்த நேரத்தில் பதிவு செஞ்சுக்கிறோம். அடுத்து ஆபாசத்தை முறியடிச்சிட்டோம், ஆபாசத்தை முறியடிச்சிட்டோம்னு அப்பப்போ காமெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. என்ன ஆபாசத்தை முறியடிச்சிய? பைபிளில் உள்ள நீங்க இறை வார்த்தைகள் நம்பக்கூடிய பல்வேறு விதமான வார்த்தைகளை சொல்லி ஆபாசமான கொச்சையான அருவருக்கத்தக்க ஒரு சபையை கூட்டி, குறிப்பாக பெண்கள் இருக்கிற சபையில் சொல்ல முடியாத வார்த்தைகள் எல்லாம் பைபிளில் இருந்து எடுத்து வாசித்து காட்டி இவ்வளவு ஆபாசங்கள் இருக்குதுன்னு சொன்னா ஆபாசத்தை முறியடிச்சிட்டோம். நீங்க அப்பத்துல இருந்து என்ன ஆபாசத்தை முறியடிச்சிய? உங்க மற்றதுக்கும் உளறிக்கிட்டு இருக்கிறிய, அந்த உன்னத பாட்டை பத்தி பேசவே மாட்டேங்கிறீங்க. எல்லாருமே கப்சிப்புன்னு அமைதியா இருக்கிறிய. ஏன் அதை பத்தி எதுவும் படிக்க கூடாதுன்னு வீட்டுல எதுவும் சொல்லி விட்டுருக்காங்களா? இல்ல உங்களுடைய தலைமை பீடங்கள்ல இருந்து அதை பற்றி பேசாதே, வர வேண்டியது கட்டாகிவிடும் அப்படின்னு எதுவும் எச்சரிக்கை பண்ணி விட்டுருக்கிறாங்க? ஒன்றும் தெரியல, அதை பற்றியான பேச்சே இல்லை.
இவங்களுக்கு உன்னத பாட்டுக்கு விளக்கம் வரல, உன்னத பாட்டுக்கு விளக்கம் வரலன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நாங்கள் ஒன்று ஒன்றுக்கா சொல்லிட்டு தான் இருக்கிறோம். நாங்கள் எப்பயாவது சும்மா இருக்கிறோமா? எனக்கு நிறைய காரியங்களும் சொல்கிறதுக்கு டைம் கிடைக்காததுனால உட்காந்துட்டு இருக்கிறோம். உன்னத பாட்டில் என்ன இருக்குது? 1ஆம் அதிகாரத்திலிருந்து அதனுடைய கடைசி வரைக்கும் வசனம் படித்தாலும் என்ன அவங்க சொல்கிறாங்க? உன்னுடைய மூளை இப்படி இருக்குது, உன்னுடைய உதடு இப்படி இருக்குது, உன்னுடைய கழுத்து இப்படி இருக்குதுன்னு சொல்லி ஒரு ஸ்திரியை பார்த்து ஒருத்தர் சொல்றாரே, இது எப்படி இறைவேதமா இருக்குது? ஆபாசம் இல்லையா? இதுதான் இவங்களுடைய கேள்வி. இதுல ஆபாசம் இருக்குதா இல்லையான்னு முதல்ல நம்ம பார்ப்போம். இதே உன்னத பாட்டு புஸ்தகம் 4வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனிங்க. உன்னத பாட்டு 4:8 படிக்கிறேன். லிபானோனிலிருந்து என்னோட வா என் மணவாளியே, லிபானோனிலிருந்து என்னோட வா என் மணவாளியே. ஒரு புருஷன் தன் மனைவியை பார்த்து பேசுற காரியங்கள் இதில் சொன்னதெல்லாம் இது என்ன காட்டுது? பைபிள் தெளிவாக சொல்லுது, எழுதப்பட்டவைகளெல்லாம் நமக்கு புத்தி உபதேசத்துக்காக போதனைக்காக எழுதப்பட்டிருக்கிறதுன்னு ரோமருக்கு எழுதின நிருபம் 15ஆம் அதிகாரத்தில் தெளிவாக பார்க்க முடியும். புத்தி உபதேசம், இதில் என்ன புத்தி இருக்குதுன்னு கேட்பாங்க. இதில் இன்னைக்கு விஞ்ஞானிகள் ஆராய்ந்து சொல்லுகிற அருமையான புத்தி இருக்குது. என்ன புத்தி தெரியுமா? ஒரு புருஷனும் ஒரு மனைவியும் அவரை ஒருவரை ஒருவர் நல்ல சந்தோஷத்தோட அவரை வர்ணிக்க வேண்டும். மற்ற அந்நிய ஸ்திரீகளை அங்க என்ன சொல்லுது? புருஷன் தன் மனைவியை பார்த்து சொல்லுது, மனைவி தன் புருஷனை பார்த்து சொல்லுது. இவங்களுக்கு இடையில பேச்சு நடக்குது, இவங்க போய் வெளியில சொல்லல. புருஷன் மனைவி பேசுறது ஆபாசமா? ஒரு புருஷன் ஒரு மனைவி உட்கார்ந்து பேசுறது உங்களுக்கு ஆபாசம் தெரியுது. ஒரு மனுஷன் சொல்றது ஆபாசமா? புருஷன் பொண்டாட்டி பேசுறது ஆபாசமா? புருஷன் பொண்டாட்டி பேசணும், அடுத்தவன் பொண்டாட்டியை பார்க்கக்கூடாது, அடுத்தவன் புருஷனை பார்க்கக்கூடாது, நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கோ, அப்படி நல்லா இருந்துக்கோன்னு தான் வேதம் சொல்லுது. அதுல எந்த தப்பும் இல்லை.
அடுத்து பார்த்தீங்கன்னா சகோதரர்களே, உன்னத பாட்டிலிருந்து போட்டு நார் நாராக கிளின்னு கிழிச்சோம், பதிலே சொல்லாம இப்போ வந்து என்னவா என்ன வச்ச வாதத்தை மறந்துடுவோம்னு நினச்சிக்கிட்டு இருக்கா போல. அப்படி நினச்சிதான் அதாவது வந்து காலையில் கேட்டுக்கிட்டே இருந்து பதில் சொல்லாமல் இப்போ என்ன பதில் சொல்றாருன்னா, அது மணவாளியன் இருக்கா இல்லையா 4வது அதிகாரத்தில், அதனால பொண்டாட்டியும் புருஷனும் இப்படி தானே செய்வாங்க, அதை தானே சொல்கிறாங்க, இது என்ன தப்பா? சரி, அப்போ நீங்கள் என்ன செய்யுங்கன்னா இதை வந்து ஓப்பன் டிக்ளேர் பண்ணி எல்லாத்தையும் பிரிண்ட் போட்டு வெளியிட்டு இருக்கீங்கல்ல, நீங்கள் எப்படி பெட்ரூமில் தான் பண்ணுவீங்களா இல்லை ஓப்பன் ஹால் தானா உங்களுடைய பிள்ளைங்க மத்தியில்? என்ன புருஷனும் பொண்டாட்டியும் செய்கிறோம், இதை யாரும் பார்த்தா என்ன தப்பா? என்ன ஒன்லி ப்ளூ பிலிம் தானே ஓட்டிருக்கீங்க, ப்ளூ பிலிமை வந்து வாசிக்கிறதும் அதே பார்க்குறதும் ஒன்று தானு சொல்லுவீங்களா? அப்ப எப்படிப்பட்ட கேவலன்னு பாருங்க. இது மணவாளியா? ஏதாவது கொஞ்சமாவது வந்து அந்த கர்த்தருடைய பயம் இருக்கின்றதா? சுத்தரவா இல்லை. ஏன் 8வது அதிகாரத்துல தெல்ல தெளிவாக வருது. என்ன வருது? நீ என் உடன்பிறப்பாக இருக்கக்கூடாதா? என் உடன்பிறப்பா இருந்திருக்கலாமே. என் அன்னையிடம் பால் குடித்த என்னுடைய கூட பிறந்த சகோதரனா இருந்திருக்க கூடாதா? எதுக்கு உன்னைய பார்த்த இடத்துல எல்லாம் முத்தம் சொல்லுவேனே, கிஸ் அடிப்பேனே நானு, நீ வந்து இப்படி அந்நிய ஆனா ஆகி போயிட்டியே, நீ மட்டும் இந்த மாதிரி இருந்தேன்னா உன்னைய கூட்டிட்டு போய் எங்க வீட்டுல வச்சே செஞ்சிருப்பேனே, என்ன இது? மணவாளியும் புருஷனும் பொண்டாட்டியும் பேசுறாங்க.
நீங்க எப்படிதான் உங்க மனைவிடத்துல பேசிக்கிறவா போல, என்னன்னு தெரியல நமக்கு. அக்கா தங்கச்சியோட இந்த மாதிரி தான் பேசுவீங்களா? கேவலம் இல்லையா? இப்படிப்பட்ட கேவலத்தையா வேதம் என்று வைத்துக் கொண்டு என்னன்னு கேட்டா இப்படிப்பட்ட கேவலமாங்க வேதம் அப்படின்னு கேட்டோம்னு வைங்களேன், நிரூபித்து விட்டோம், இந்த கேட்டீர்களா சொன்னீர்களே, இதை வைத்து நிரூபணமாக இருக்கிறது. இதுதான் பதிலுங்க. எப்படிப்பட்ட கேவலம்னு பாருங்க.
அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, பைபிள் இறைவேதம் இல்லை என்பதை ஒத்துக்கொண்டாங்க. எப்படின்னா, உன்னத பாட்டு பற்றி நம்ம சொன்னதுக்கப்புறம் தான் பதில் வருது, அது வரைக்கும் வரல. அதுக்கப்புறம் அங்கேருந்து ஆர்டர் வந்திருக்கு, ரொம்ப போட்டு கிளப்பிட்டு இருக்கிறாங்க, பதில் சொல்லு, இல்லைன்னா வர்றது கட்டாயிரும், மொதல் சொல்லாத வர்றது கட்டாயிரும்னு எச்சரிக்கை செஞ்சிருப்பாங்க. அதனால பேசவே இல்லை. அதை போட்டு ரொம்ப கிளறியதுக்கப்புறம் இப்போ எதையா ஒன்று சொல்லுன்னு சொன்ன உடனே இறைவேதம் இல்லை என்பதை ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். எப்படி? அது கணவன் மனைவி மட்டும்தான் படிக்கிறது, எல்லாரும் படிக்கிறது இல்லை. கணவன் மனைவிற்கு உரியது, கணவன் மனைவி மட்டும் படிக்கிறது பைபிளா காமசூத்ராவா? கணவன் மனைவி மட்டுமே படிக்கக்கூடிய வாசகங்கள் காமசூத்ரா. அப்ப உங்கள் பைபிளை நீங்களே அது இறைவேதம் இல்லை, காமசூத்திர புத்தகம் என்பதை ஒப்புக்கொண்டு விட்டீர்கள்.
இப்போ சைத் இப்ராஹிம் பிரதர் என்ன சொன்னார்னா, நிரூபணமாகிவிட்டது இது இறைவேதம் என்று அவரோட வாயிலே சொல்லிட்டாரு. எப்படின்னு பாருங்க. இது உன்னத பாட்டு 8ஆம் அதிகாரம். நீரின் தாயின் பால் குடித்த என் சகோதரனை போல் இருந்தீரானால் நான் உம்மை வெளியிலே சந்தித்து முத்தமிடுவேன், என்ன நிந்திக்கவும் மாட்டார்கள். தெளிவா இருக்குது. நீ என்னோட சகோதரனா இருந்தா வெளியில் உன்னை முத்தமிட்டா யாரும் கேட்க மாட்டா. நானும் நீயும் கணவனும் மனைவி ஆயிடுச்சே, வெளியில வந்து முத்தமிட்டா ஐயோ இவங்களுக்கு புருஷன் பொண்டாட்டி எதுக்கு வெளியில வந்து இந்த மாதிரி பண்றாங்க கேட்க மாட்டா. அதனால அந்த பொண்ணு அப்படி கேட்குது. அதனால இந்த புருஷன் பொண்டாட்டி தான்ன்றது உண்மையாகவே நிரூபிக்கிற ஒரு வசனத்தை எடுத்து வச்சுக்கிட்டு புருஷன் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்றாங்க. எப்படியெல்லாம் இவங்க ஆட்டம் போடுறாங்கன்னு பாருங்க.
அடுத்து வந்து இந்த உன்னத பாட்டுல இருந்து அது கணவன் மனைவி தானே அப்படின்னாங்க. கணவன் மனைவி வந்து எல்லாத்தையும் ஓப்பனா பேசுறதெல்லாம் வந்து கணவன் மனைவி கிடையாது, அது பொய். மணவாளின்னு சொன்னது பொய். ஏன் நீ வந்து என்னுடைய தந்தை சகோதரனா இருந்திருந்தா உன்னை ரோட்ல பார்த்து நான் கிஸ் அடிச்சிருப்பேன் எல்லாம் சொன்னாரு. அதெல்லாம் வாட்சி காமிச்சோம். அதை சொன்னா அதுதான் ஆதாரமா? கணவன் மனைவி என்பதற்கு அதுதான் ஆதாரமா? என்ன ஆதாரம்? இப்படித்தான் ஆதாரம் காட்டுவீங்க போல. அதாவது வந்து இந்த மாதிரி காசு கொடுத்து உபச்சாரம் பண்ணானே, உபச்சாரம் பண்ணதுக்கு இந்த பாருங்க 1000 ரூபாய் கொடுத்துருக்கான் பாத்தீங்களா அப்படின்னு சொன்னா அது உபச்சாரம் பண்ணலன்றதுக்கு அதுதான் ஆதாரம். ஏன் 1000 ரூபாய் கொடுத்துருக்கான் பாத்தியா, அதுதான் அன்பளிப்பு. புருஷங்காரன் வந்து பொண்டாட்டிக்கு ஹெல்ப் பண்ண காசு கொடுக்குறானா இல்லையா, அந்த மாதிரி ஆதாரம் என்று ஆதாரம் காட்டக்கூடிய லட்சணத்துல தான் உங்களுடைய நிகழ்ச்சி இருக்கு. அதுக்கு அதனுடைய தொடர்ச்சியா வருது 8:2 என்ன வருது? நீ இந்த மாதிரி வந்து இருந்தேன்னா, என்னுடைய சகோதரன் மாதிரி இருந்துச்சேன்னா உன்னையும் எங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன், எங்க அம்மா வீட்டுக்கு கூட்டிட்டு போய் எனக்கு கற்று தந்தவளின் மனைக்குள் கொடந்திடுவேன், மனமூட்டிய திராட்சை ரசத்தை உமக்கு கொடுப்பேன். எப்படி? அப்ப கள்ளத்தனம், கள்ள பொண்டாட்டி, கள்ளக்காதல் தான் என்பதை இவ்வளவு தெளிவா இருக்கின்ற நிலையிலையும் இதை நியாயப்படுத்தக்கூடிய கேவலத்தனங்களை பார்க்கிறோம். பொய் சொல்வதற்கு கொஞ்சமும் அஞ்ச மாட்டார்கள், துணிஞ்சு சொல்வார்கள் என்பதற்கு இது ஒரு ஆதாரம்.